நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வார் புளிய மரத்தில் தியானம் பண்ண இடம். அந்த இடத்த நம்ம போக போகிறோம். நல்ல தங்கத்தால் படிக்கட்டு இருக்கும். அது மேலே ஏறி போக வேண்டியது தான். இந்த இடத்துல உங்களுக்கு அந்த புளிய மரம் காட்டுறேன் பாருங்கள். படர்ந்து விரிந்து ஐந்து தலை நாகம் மாதிரி இருக்கும். அவரும் வரலாறு சொல்லுவார். நம்ம அதையும் நம்ம கேட்போம்.
இப்போ எவ்வளோ படர்ந்து இருக்கு பாருங்களேன், இவ்வளோ தொலைவு இருக்குது. இதுதான் அந்த ஆதி மரம் இல்லைங்க?
இந்த இருக்குல்ல, இதுதான் 3 வருஷம்.
3 வருஷம்.
5126 ஆண்டுகள். பூக்கும் காய்க்கும் பழுக்காது, இலை வந்து உறங்காது. சாதாரண பச்சை உள்ள மரங்கள்லாம் இலை மூடிரும், எப்பவுமே மலர்ந்தாப்புலே இருக்கும். காய் வந்து நீர்ச்சத்து உறிஞ்சி கருகி கீழே விழுந்துரும், பொருளதும் பயன்படுத்த முடியாது. உறங்கா பொழிட்டு சொல்றது ஒரே ஒரே வருஷம்தான். 5 தலை நாகர் மாதிரி 5 வருஷமா 5 கிளையா காட்சி கொடுக்குது. 1 2 3 4 5 13 நாள் குழந்தை 16 ஆண்டுகள் தவறந்து 36 ஆண்டுகள் வாழ்ந்த காலம். நம்மாழ்வார் சேவிச்சாலே 108 எம்பெருமான சேவிச்ச பலன் உண்டு. நவ திருப்பதியில் குருஸ்தலம் 108ல் 49வது திவிதேசம் நம்மாழ்வார் அவதார ஸ்தலம். நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. இதில் 108 பெருமாளும் காட்சி கொடுத்து என்னை பாடு உன்னை பாடு என் திவிதேசத்து பெயரை சொல்லட்டு தவம் கடந்து சுவாமி நம்மாழ்வார் திருவாயினால பாட்டை வாங்கிட்டு போயிருக்காங்க. நேரில் போனது கிடையாது. இந்த 108 எம்பெருமானும் காட்சி கொடுத்த இடம். 12 ஆழ்வாரில் முதன்மை ஆழ்வார் நம்மாழ்வார். சுவாமி நம்மாழ்வார் சேவிச்சாலே 108 எம்பெருமான சேஜ பலன் உண்டு. நவ திருப்பதியில் குருஸ்தலம் 108ல் 49வது திவிதேசம் நம்மாழ்வார் அவதார ஸ்தலம். நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. ஏன்னா நம்ம ஜென்மாந்திர புண்ணியஞ்சா தான் இந்த கட்டடத்திலேயோ ஸ்தலத்திலேயோ நிற்கக்கூடிய பிராப்தம் உண்டு. 108 எம்பெருமானும் காட்சி கொடுத்த இடம். 1 2 3 4 5 தலை நாகர் மாதிரி 5 வருஷமாக காட்சி கொடுக்குது. 12 ஆழ்வாரில் முதன்மை ஆழ்வார் நம்மாழ்வார். நம்மாழ்வார் சேவிச்சாலே 108 எம்பெருமான சேஜ பலன் உண்டு. நம்ம.